Hello friends, welcome back Speed News channel. சற்று முன் நடந்த ஒரு மாபெரும் அதிசய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய ரொம்ப ஸ்பெஷல் நாள் என்று சொல்லலாம். இன்றைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் மார்கழி மாதத்துடைய திருவாதிரை நட்சத்திரமானது வந்திருக்கு. அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரமானது இன்றைய நாள் வந்திருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் சாதாரண நட்சத்திரம் கிடையாது. இது சிவபெருமானுக்குரிய ஸ்பெஷல் நட்சத்திரம். இந்த ஸ்பெஷல் நட்சத்திர நாளில் சிவபெருமான் ஆடல் வல்லரசனாக இருக்கக்கூடிய அந்த திருக்கோலத்தில் காட்சி தருவார். அதுதான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆருத்ர தரிசனம் என்று அழைக்கப்படும். பிரசித்தி பெற்ற எல்லா சிவன் கோவில்கள்லையுமே இன்றைய நாள் ஆருத்ர தரிசன பெருவிழா பயங்கரமாக நடந்துட்டுருக்கு. அதில் இந்த ஆருத்ர தரிசனத்தில் ஆடல் வள்ளலாக இருக்கக்கூடிய நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். அதுதான் மெயினான ஒரு விஷயமே. அதில் உத்தரகோசமங்கை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கோவிலில் ஒவ்வொரு வருடமும் அந்த மரகத நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு அவருக்கு அலங்காரம் செய்யப்பட்டு ஆராதனையானது காட்டப்படும். அதில் மெயினாக அபிஷேகம் செய்யப்படும் போது அபிஷேகத்தில் பால் மட்டும் ஊற்றும் போது அந்த பால் வெள்ளை நிறமாக இல்லாமல் நீல நிறமாக மாறும். அதிசயமானது நடக்கும். அப்படி நடந்ததுனா தான் சிவபெருமான் அந்த பூஜையை ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம். இந்த 2023 ஆருத்ர தரிசனமானது காலையிலே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. மேலும் தொடர்ந்து அபிஷேகங்கள் செய்யும்போது பால் அபிஷேகம் வரும்போது பால் அபிஷேகம் செய்த அடுத்த கணமே நீல நிறமாக மாறிய அதிசயமானது நடந்திருக்கு. அந்த அதிசயத்துடைய லைவ் வீடியோவை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல நீல நிறமாக மாறிய அந்த அதிசயத்தை வந்து பாருங்கள். இந்த நீங்கள் பார்க்கும்போது நேரில் கோவிலில் போய் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த அதிசயம் உங்கள் மனசுக்கு நிறைவாக இருக்கும். பாருங்கள். இப்போ பால் ஊற்றின அடுத்த நிமிடமே நீல நிறமாக மாறின அந்த மரகத நடராஜரை பாருங்க. உலகத்திலேயே முதல் மரகத நடராஜர் சிலை என்ற பெருமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோவிலுக்கு இருக்குது. மேலும் இதை தொடர்ந்து அபிஷேகம் முடிந்ததுக்கு பின்னாடி சிறப்பு அலங்காரங்கள்லாம் செய்யப்பட்டு ஆராதனை காட்டக்கூடிய வீடியோவானது வெளியாயிருக்கு. அதையும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ மிக மிக புண்ணியமான ஒரு வீடியோங்க. இதை நாம் பார்க்குறதே கோடான கோடி புண்ணியம் நாம் பண்ணியிருக்கணும். ஏன்னா சாதாரணமாக யாராலையும் மரகத நடராஜரை பார்க்க முடியாது. வருடத்திற்கு இன்றைய ஒரு நாள் மட்டுமே இவரை பார்க்க முடியும். இந்த ஒரு பாக்கியம் நம்மளுக்கு இன்றைக்கி கிடைச்சது நாம் வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய புண்ணியம் என்று தான் சொல்லணும். அதே போல் இந்த ஆருத்ர தரிசனத்தில் இன்றைய நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா சிவன் கோவில்கள்லையுமே இதே போல் சிறப்பு அபிஷேகங்கள் அலங்காரங்கள்லாம் செய்யப்படும்.
அதை விட ஆடல் வரசனாக இருக்கக்கூடிய அவருடைய அந்த திருக்கோலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலில் இன்றைய நாள் காமிக்கப்படும். அதை பார்க்குறதே நாம் செய்த பாக்கியமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் அந்த காட்சியை வந்து பார்த்துருங்க. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம சேனலில் வீடியோ நிறைய போடப்படும். அதை பார்த்தாவது சிவபெருமானுடைய இன்றைய ஆருத்ர தரிசனத்தை கண்டு சிவனுடைய அருளை வந்து பெற்றுருங்க. அதே போல் இப்போ நாம் வீடியோவில் பார்த்த அதிசயங்கள் நிறைந்த உத்தரகோசமங்கை மரகத நடராஜர் பற்றி பல ரகசியமான உண்மைகளையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெரியாதவங்க அந்த சில உண்மைகளையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வருடத்திற்கு ஒரு நாள், அதாவது இன்றைய மார்கழி மாதம் பௌர்ணமியான இன்றைய திருவாதிரை நட்சத்திரம் மட்டுமே அங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடை திறக்கப்பட்டு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சந்தன காப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலைக்கப்படும். ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தன காப்பு இல்லாத மரகத்தால் மேனியாலான நடராஜரை பக்தர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்ததன் மூலிமா தரிசனம் செய்திருப்பீங்க. உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலை 5 அடி உயரம் கொண்ட பச்சை மரகத கல்லால் ஆனது. அவர் பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத்ன சபாபதி என்று அழைக்கப்படும். அவரையே ஆதி சிதம்பரேசர் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இவர்தான் முதன்மையான சிதம்பர அரசர் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஒளி வெள்ளத்தில் இந்த சிலையை பார்க்கும்போது உயிர்ப்புடன் இருப்பது போல் தோன்றுவதை நம்மளால் உணர முடியும். சாதாரணமாக விக்கிரங்களை பார்க்கும்போது அது ஒரு மாதிரி கல்லுன்னு தெரியும். ஆனால் இந்த விக்கிரத்தை பார்க்கும்போது கல்லுன்னு தெரியாது. உயிரோடு நடராஜர் வந்து அந்த திருநடனத்தில் நமக்கு காட்சி தருவது போல இருக்குது. நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது கூட அதை பார்க்க முடியும். பால் வெள்ளை நிறத்தில் ஊற்றும் போது அந்த நிறம் நீல நிறமாக மாறும்போது அந்த மரகத நடராஜருடைய சக்தி என்ன அப்படிங்கிறது நம்ம இதன் மூலியமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒளி வண்ணத்தில் இந்த சிலையை நாம் இப்படி பார்க்கும்போது உயிர்ப்போடு இருக்கிறது போல தான் அனைவருக்குமே வந்து தோன்றும். அதே போல் அபூர்வமான இந்த விக்கிரகத்தில் மனித உடலில் உள்ளது போல பச்சை நரம்புகள் இருப்பதை காண முடியும். எனவே தான் இந்த சிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உலக அதிசயத்தில் ஒன்றாக இன்றளவும் குறிப்பிடப்படுது. அதே போல் இந்த நடராஜர் விக்கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒளி ஒளி அதிர்வுகளை தாங்க இயலாத தன்மை கொண்டது. அதாவது சத்தத்தையும் சரி வெளிச்சத்தையும் சரி தாங்க இயலாத தன்மை வந்து கொண்டது. எனவே தான் இந்த கோவிலில் எந்த விசேஷ நாட்களாக இருந்தாலும் மேலதாளங்கள் எதுவும் இசைக்கப்படுவதில்லை. எந்த விதத்திலையும் விக்கிரம் சேதப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஆண்டு முழுவதுமே இங்கு சந்தன காப்பு சாத்தப்பட்டு இந்த சிலை பாதுகாத்து வருகிறாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த சிலையுடைய பாலபிஷேக வீடியோவை தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்த்தீங்க. இன்றைய நாள் நிறைய பேருக்கு ஆருத்ர தரிசனம் அப்படிங்கிறது தெரியாமல் இருந்திருக்கும். அப்படி தெரியாதவங்க அத்தனை பேருமே இன்றைய நாள் ஆருத்ர தரிசனம் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த தரிசனத்தை முதல்ல பார்த்து புண்ணியம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் லைவாக என்ன நடந்ததோ அதை இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். இதை பார்க்கும்போதே கண்டிப்பாக அனைவருக்கும் ஒரு விதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளே வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி வந்திருந்ததுன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை சிவசிவா போற்றி அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னும் அதிகப்படியாக கிடைக்கும். அதே போல் வருடத்திற்கு ஒரு நாள், அதாவது இந்த ஒரு நாள் மட்டும் மார்கழி மாத பௌர்ணமி நாளில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மட்டும் சந்தன காப்பு வந்து முகத்திலிருந்து கலைக்கப்படும். மேலும் இன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தன காப்பே இல்லாத மரகத்தாலான மேனியலான நடராஜரை நாம் வந்து தரிசனம் செய்யலாம். அதை தான் நீங்கள் இப்போ லைவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க. அதனை தொடர்ந்து நடராஜர் சிலை மீது சந்தனதி தைலம் பூசப்பட்ட பின்னர், அதாவது இன்றைய நாள் சந்தனதிக்குன்னு ஒரு தைலம் இருக்கும், அந்த தைலம் பூசப்பட்டதுக்கு பின்னர் வெண்ணெய், சந்தனம், குங்குமம், மஞ்சள், திரவியம், தேனு, பால், தயிர், இளநீர் உட்பட 32 வகையான அபிஷேகம் நடைபெறும். அந்த 32 வகையான அபிஷேகத்தில் பால் அபிஷேகம் செய்யும் போது மட்டும் நீல நிறமாக மாறும். அந்த அதிசயம் நடக்கும்போது தான் சிவபெருமான் அபிஷேகத்தை ஏற்றுட்டதாக ஒரு ஐதீகமானது சொல்லப்படுது. அது இன்றைய நாள் நடந்துருச்சு. ஸோ அந்த நடந்த நிகழ்ச்சியின் போது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மாதிரி கரகோஷம் எழுப்புவாங்களாம். அது லைவ்ல நம்ம வந்து பார்த்துருக்க முடியும், வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்க முடியாது. மேலும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் வந்து இன்றைய நாள் செய்வாங்க. அப்படி பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோடு நாமளும் வீட்டிலேருந்து தரிசனம் பண்ண புண்ணியம் நமக்கு கிடைச்சிருக்கும். அதே போல் மேலும் நடராஜர் மீது பூசப்பட்டிருக்கக்கூடிய அந்த சந்தனம் வந்து மருத்துவ குணம் கொண்டதாக இருக்கிறதுனால அதனை பக்தர்கள் போட்டி போட்டு வாங்கி செல்வார்கள் என்று சொல்லப்படுது. மேலும் இதையடுத்து இன்று இரவு சரியாக 12 மணி அளவில் திரும்ப இன்னொரு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மீண்டும் மரகத நடராஜர் சிலை மீது சந்தனமானது பூசப்படும். இப்போ பூசப்பட்ட இந்த சந்தனமானது அடுத்த வருடம் இதே நாள் வரைக்கும் அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். ஸோ சந்தன காப்பு கலைக்கப்படாது. இன்றைய ஒரு நாள் மட்டும் கலைக்கப்பட்ட அபிஷேகங்கள் செய்யப்பட்டு 12 மணி வரையும் தரிசனத்துக்கு வைக்கப்பட்டிருக்கும். அந்த தரிசனத்துக்கு வைக்கப்படக்கூடியதை நாம் பார்க்கும்போது நமக்கு மரகத லிங்கம் எப்படி இருக்கும், எப்படி உயிரோடு பார்க்குற மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் உணர முடியும். ஸோ அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் லைவாக வந்து பார்த்துருப்பீங்க. உத்தரகோசமங்கை கோயிலுக்கெல்லாம் டக்குன்னு எடுத்தோன்னே நாம் இந்த வீடியோ பார்த்தோம் ஒடிச்சோன்னே போக முடியாது. அங்கே இருக்கிற பகுதி மக்களால் போக முடியும், நம்மளால் டக்குன்னு போக முடியாது. அப்படி போக முடியாமல் இருக்கிறவங்க வீடியோ மூலியமாவது போன புண்ணியம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் லைவாக என்ன நடந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். ஸோ வீடியோ பார்த்த அத்தனை பேருக்குமே இன்றைக்கி வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக உத்தரகோசமங்கையில் இந்த நடராஜருடைய அபிஷேகத்தை பார்த்து அவங்களும் சிவபெருமானுடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு இன்றைய ஒரு நாள் நீங்கள் தரிசனம் பார்க்காட்டியும் சும்மா ஒரு டைமாச்சும் போய் சுவாமி தரிசனம் வந்து பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை வந்து சேர்க்கும். அதனால் மறக்காமல் அதையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஈவினிங் வேலையில் கூட ஃபாலோ பண்ணுங்கள். இதே போல் வேறொரு அதிசயமான வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.